அப்பா, என்னப்பா இது? அனுதினமும் மலர்ந்த செந்தாமரை மலர் போல இருக்க வேண்டிய முகமானது இன்று வாடி கருகருத்து காணப்படுகின்றது. என்னப்பா காரணம்? என்னப்பா ஆனது?
எப்படி அதை உரைப்பது? உண்மையை உரைக்காமல் மறைப்பதா என்றால் என்னுடைய நெஞ்சியாகப்பட்டது துடிக்கிறது.
அப்பா, எனக்கு திருமணத்தை செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது நீங்கள். அதனால் நீங்கள் உரைத்ததால் உங்கள் விருப்பப்படிய திருமணத்திற்கு நான் தயாராகிவிட்டேன். ஆமா, நாள் குறித்து விட்டீர்களா? ஜோதிடர் என்ன உரைத்தார் சொல்லுங்கப்பா.
சிவமணி, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தினால் மானப்பெரியது. செய்த வினையனுக்கு தெய்வத்தோடு நொந்தக்கால் எழுத வருமோ இருதயம் என்றபடி இது தாத்தன் செய்த வினையடா, தாத்தன் செய்த வினை. உன்னை எப்படி நான் உண்மையை உரைப்பதற்கு தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன் ராஜா, திகைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
என்னதான் நடந்தது சொல்லுங்க.
வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும்.
ஒன்று புரியவில்லையப்பா.
ராஜா,
என்னப்பா ஆச்சு?
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
என்னாச்சு சொல்லுங்கப்பா.
வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும், வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா.
உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா. உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
விழுந்தோரை கண்டால்
விழுந்தோரை கண்டாள் வாய் விட்டு சிரிக்கும்.
விழுந்தோரை கண்டால் எல்லாதோர் கண்டால் ஏளனம் செய்யும்,
ஏளனோ செய்யும்.
எல்லாதோர் கண்டால் ஏளனம் செய்யும். இருப்பவர் கண்டால்,
என்றால்
இருப்பவர் கண்டால் இது நடிப்பெனவே நினை.
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா. உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
பண்பாடு எங்கே,
பண்பாடு எங்கே,
பண்பாடு எங்கே, பணத்தாலே யாவும் குடும்பத்தை அழி,
பணத்தாலே யாவும் குடும்பத்தை அழிக்கும்.
பணத்தாலே யாவும் குடும்பத்தை அழி, குணமாறி நடந்தால்,
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா, உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
என்னதான் ஆச்சு?
உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நம்முடைய கோட்டையில் இருக்கக்கூடிய ஜோசியரை அழைத்து ஜோசியத்தை பார்த்தேன்.
என்னப்பா
ஜோசியத்தை கணித்து பார்த்த உடனே என்ன உறுத்து விட்டார் தெரிகிறதா?
என்னப்பா சொன்னாரு?
இன்று வெள்ளிக்கிழமை, நாளை வெடிந்தால் சனிக்கிழமை, சனிக்கிழமை இரவு 8:45 மணிக்கு உனக்கு மரணம்.
இன்றோ வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. என்னப்பா சொல்றீங்க? அப்பா, அப்படி என்றால் நீங்கள் கூறுவது உண்மையா?
உண்மைதானடா? ஜோசியர் உணர்ந்து விட்டாரப்பா, ஜோசியர் உணர்ந்து விட்டார்.
இன்றோ வெள்ளிக்கிழமை, மறுநாள் சனிக்கிழமை 8:45 மணிக்குள்ளாக.
உனக்கு மரணம் செல்வமே, உனக்கு மரணமா?
ஐயோ அப்பா, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும்.
கிடைக்காது. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது,
நடக்காது. தொடுத்த பல்கள் அழகை பார்த்து துள்ளும் ஒருவள் மனம் ஏகி மனம் ஏகி. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது. அறிந்து போன உறவு அறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் ஏகி மனம் ஏகி. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
இந்த பாவி நான் யாருக்கு என்னப்பா தீங்கு செய்தேன்? பாவம் அறியாத எனக்கு மரணமா? அப்படி இருக்க நான் பிறந்ததை விட பிறக்காமலேயே இருந்திருக்கலாம். உண்மைதானப்பா, நான் ஒரு பாவிதான். ஏன் தெரியுமா? எப்படி தெரியுமா? நான் பிறந்த உடனே என் தாயை இழந்தேன். என் தாயின் முகத்தை கூட நான் சரியாக பார்த்தது கிடையாது. அந்நாள் முதல் இந்நாள் வரை தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக நீங்கள் தான் எந்த ஒரு குறையும் இல்லாமல் என்னை வளர்த்து வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எவ்வளவோ இருக்கின்றது.
இன்னும் அதில் ஒன்று கூட என்னால் செய்து முடிக்கவில்லையே. இதற்குள்ளாக இந்த பாவியின் உயிர் பிரிய போகின்றதா அப்பா? உங்களை விட்டு நான் பிரிய போகின்றேனா அப்பா?
மகனே சிவமணி, அதற்கு தோல்வி மார்க்கம் கேட்டி.
அப்பா, மார்க்கமா?
ஆமா, அதற்கு சரியான மார்க்கத்தை உரைத்திருக்கின்றார்.
என்னப்பா அது?
என்ன தெரிகிறதா?
என்னப்பா உரைத்தார்?
ஆழி என்னும் கடல்.
ஆழி என்னும் கடல்,
அந்த கடலிலே ஒரு வட்டப்பாறை.
வட்டப்பாறை,
அந்த வட்டப்பாறை மீது இரும்பால் கோட்டை.
கோட்டை கட்ட வேண்டும்.
இரும்பால் கோட்டை கட்டி இரும்பு கோட்டையை சுற்றி அக்னி சோலை வீச வேண்டுமா? அந்த கோட்டைக்குள் ஒரு பெட்டிக்குள் உன்னை அமைத்து என்னுடைய மடி மீது வச்சுக் கொண்டிருந்தால் உனக்கு மரணம் என்பதே வராதாம். அன்று இரவு முடிந்து விட்டால் உனக்கு மரணம் என்பதே இல்லையப்பா.
அப்படியா? அப்படி என்றால் அதற்குண்டான ஏற்பாடு புறப்படுங்க.
உண்மைதான். ஏற்பாடு நான் செய்ய. புறப்படு, புறப்படு பார்க்கலாம்.